Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
விடுதலை பெற்ற முன்னாள் சிறைவாசிகளுக்கு உதவித்தொகை வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் திரு ரகுபதி அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களே, உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்களே, காவல்துறை தலைமை இயக்குனர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களே, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையினுடைய துணைத் தலைவர் முனைவர் மகேஸ்வர் தயாள் ஐபிஎஸ் அவர்களே, சிறைத்துறை செயலாளர் தலைவர் திரு கனகராஜ் அவர்களே, சிறைத்துறை துணைத் தலைவர் திரு முருகேசன் அவர்களே, தலைமை நன்னடத்தை கண்காணிப்பாளர் திரு சிவபிரசாத் அவர்களே, தமிழ்நாடு சிறை மீண்டோர் நலசங்கத்தினுடைய கௌரவ பொருளாளர் திரு ஞானேஸ்வரன் அவர்களே, துறையினுடைய அனைத்து அலுவலர்களே, விடுதலை பெற்ற இல்ல வாசிகளே, அவருடைய உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, பத்திரிகை மீடியா நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு சிறை மீண்டோர் நலசங்கத்தின் சார்பாக விடுதலை பெற்ற எழுநூத்தி ஐம்பது முன்னாள் சிறைவாசிகளுக்கு மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு உதவித்தொகை வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த விழாவில் பங்கேற்கின்ற இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் மற்றும் சிறைத்துறையினுடைய அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துறையின் மீது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி பிரியம், தனி அக்கறை உண்டு. டால்மியாபுரம் பெயர் மாற்ற போராட்டத்தில் கள்ளக்குடியில தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டு அரியலூர் சிறையிலும் பிறகு திருச்சி சிறையிலும் அவர்கள் அடைக்கப்பட்ட பொழுதும் சரி, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை சிறையில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு நாட்கள் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுதும் சரி, சிறைவாசிகள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை அவரே நேரில் எதிர்கொண்டவர் தான், உணர்ந்து கொண்டவர் தான், தெரிந்து கொண்டவர் தான்.
முத்தமிழ் கலைஞர் அவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் கூட சிறைவாசிகளுடைய கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்தவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மிசா அடக்குமுறை காலத்தில் ஓராண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டு எல்லா வகை துயரங்களையும் அனுபவித்ததுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது சொன்னார்கள், அவர் சிறையில் இருந்த காலத்தில் அவர் இருந்த சிறை அறையிலேயே கழிவறையும் சேர்ந்து இருந்தது. அதனுடைய நாற்றம் மூக்கை தொலைத்தது. அந்த நாற்றத்தை தவிர்ப்பதற்காக பூட்டப்பட்ட கம்பி கதவுகளுக்கு நடுவில் அந்த கம்பி கதவுகளுக்கு பின்னால் நின்று கொண்டு மூக்கை மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு இரவு முழுவதும் நின்று கொண்டே தூங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அப்பொழுது சிறைவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட உணவு தரமில்லாமல் இருந்தது என்பதையும் பேசியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சிறைவாசிகளுக்கு சுகாதாரமான கழிப்பிட வசதிகளையும் நல்ல உணவுகளையும் வழங்க முதன் முதலாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்றைக்கு திராவிட மாடல் அரசு சிறைச்சாலைகளுக்குள் நூலகங்களை, லைப்ரரிஸ் ஏற்படுத்துவதில் மும்முரமாக செயல்பட்டு வருகிறது. நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு சிறைத்துறை வரலாற்றில் முதன் முறையாக ரூபாய் இரண்டு கோடி செலவில் சிறை நூலகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. சிறைத்துறை நூலகங்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு பரிசாக வந்த ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களை சிறைத்துறைக்கு வழங்கியிருக்கின்றார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு நடத்துகின்ற அந்த புத்தக காட்சிகளில் சிறைவாசிகளுக்கு புத்தகங்கள் வழங்குவதற்கான தனி ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதில் பொதுமக்கள் பலரும் பொது அமைப்புகளும் புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்குவதை நாம் தொடர்ந்து பார்க்கின்றோம். எனக்கு அன்பளிப்பாக வருகின்ற புத்தகங்களை கூட சென்னை புத்தக காட்சி போன்ற நிகழ்வுகள் மூலம் சிறை நூலகங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நானே புழல் சிறைக்கு நேரில் சென்று அந்த புத்தகங்களை பரிசாக அந்த சிறை வாசிகளுக்கு என்னுடைய கைகளாலே நான் கொடுத்தேன். அந்த காலத்தோடு ஒப்பிடும்பொழுது இப்பொழுது சிறையில் இன்னும் பல வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. சிறை சிறைவாசிகளுக்கு இப்பொழுது அசைவ உணவுகள், நான் வெஜிடேரியன் தரப்படுகின்றது. சத்தான உணவுகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களை விட தமிழ்நாடு அரசு சிறைத்துறை ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சிறைவாசிகளுடைய சீர்திருத்தத்திலும் மறுவாழ்வுக்கான முன்னெடுப்பிலும் சிறைவாசிகளுடைய நலனிலும் கூடுதல் அக்கறையுள்ள அரசாக இந்த அரசு செயல்பட்டு வருகின்றது. ஏனென்றால் சாதாரணமாக இருப்பவர்களுக்கு உதவி செய்வது என்பது, உயர்த்துவது என்பது வேறு. ஆனால் உடைந்து போன மனிதர்களை புரோக்கன் மேன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பக்க துணையாக இருந்து அவர்களுடைய நல்வாழ்வை உறுதி செய்வது என்பது வேறு. இது ஒரு மிகவும் சவாலான ஒரு பணி.
சிறையை நாங்கள் எப்பொழுதுமே தண்டனைக்குரிய இடமாக பார்ப்பதில்லை. அதனை சீர்திருத்தத்திற்கான ஒரு இடமாகத்தான் இந்த அரசு பார்க்கின்றது. ஒரு நொடி பொழுதுல ஏற்பட்ட கோபம் காரணமாக குற்றம் செய்து சிலர் தண்டனை பெற்றிருக்கலாம், அல்லது சூழ்நிலை காரணமாக சிலர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு தண்டனையை பெற்றிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை வெறும் நல்லவையாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் ஏற்பட வேண்டும். அதனால் சிறையில் இருப்பவர்களுக்கு செய்யப்பட்ட வசதிகளை விட சிறையில் இருந்து வெளியே செல்பவர்கள், விடுதலையாய் வெளியே செல்பவர்களுடைய நலனிலும் அக்கறை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறைவாசம் முடித்து விடுதலையாகி வெளியே செல்பவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற வகையில், உதவி செய்கின்ற வகையில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் பொருளாதார ரீதியான உதவிகள் செய்வதுதான் உண்மையிலேயே முழுமையான சமூக சீர்திருத்த நடவடிக்கையாகும். அதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த தமிழ்நாடு சிறை மீண்டோர் நலச்சங்கம். இங்கே சொன்னது போல இந்தியாவில் எந்த மாநிலத்தும் இல்லாத வகையில் ஒரு தமிழ்நாடு நலச்சங்கம் என்பது இந்த மாநிலத்தில் மட்டும்தான் இருக்கின்றது என்பது கூடுதல் சிறப்பு. இந்த நலச்சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வந்தாலும் இதுவரை இந்த துறையினுடைய இந்த சங்கத்துடைய வரலாற்றிலே இதுவரை இரண்டே முதலமைச்சர்கள் தான் இந்த சங்கத்துடைய நிகழ்ச்சிகளில் மேடைகளில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்த சங்கத்துடைய பொன்விழா ஆண்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றினாங்க. அதேபோல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலை பெற்ற முன்னாள் சிறைவாசிகள் அறுநூற்றி அறுபது பேருக்கு மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் உதவித்தொகையை இதே மேடையிலே வழங்கினார்கள். இன்றைக்கு விடுதலை பெற்ற எழுநூத்தி ஐம்பது சிறைவாசிகளுக்கு மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உதவித்தொகை வழங்கப்படும் நிகழ்ச்சிகளை அடியே நான் கலந்து கொள்கின்றேன். இந்த உதவியை பெற்றுக்கொண்டு நீங்கள் அனைவரும் கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தை பற்றி மட்டும் சிந்தித்து, உங்களுடைய குடும்ப நலனை மட்டும் சிந்தித்து, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடைய நலனை மட்டும் சிந்தித்து நல்ல வண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு தரப்படுகின்ற அந்த நிதியை ஒரு நல்ல வழியில் நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த வேண்டும். அதற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றென்றைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் துணை நிற்கும். நம்பிக்கையோடு செல்லுங்கள், புதிய உலகத்தை பாருங்கள் என்று கூறி இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் ரகுபதி அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.